வாய்க்க மாட்டாரியா, தவம் இல்லாமல் வாய்க்க மாட்டார். அந்த குரு பரம்பரைக்குன்னு சில கதைகள், வரலாறு கதையில் வரலாறுகள் இருக்கின்றன. அதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணாக்கனுக்கு குரு கிடைப்பதில் எத்தனை பாடு இருந்திருக்கு. நமக்கு சும்மா கிடைச்சதுனால தெரியல, நாம் போகிற போக்கில் கிடைச்சதில்ல, அதனால நமக்கு என்ன அது என்னமோ குருநாதர்னு சொன்னாங்க, நானும் போய் வாங்கிக்கிட்டனுங்க அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அந்த அந்த உபதேசத்தை பெறுவதற்கு எத்துணை எத்துணை ஞானிகள் படாத பாடு பட்டிருக்கான்னு வரலாற்றை படிச்சிங்கன்னா தெரியும். சும்மா எடுத்துக்காட்டுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். குமரகுருபரர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 5 வயசு வரைக்கும் அவர் பேசலை, ஊமையாக இருந்தார். முருகனை வேண்டி பிறந்த குழந்தை அவர். பெற்றோர்கள் பார்த்தாங்க. 5 வருஷத்தில் ஏற்பட்ட மன போராட்டத்தின் காரணமாக ஒரு முடிவுக்கு வந்து திருச்செந்தூரில் கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டார். உன்னை வேண்டி பிறந்த குழந்தை இப்படி ஊமையவா கொடுப்ப எனக்கு, நீயே வச்சுக்க அவன் விட்டுட்டு போயிட்டார். அவர் அங்கே இருக்கார். முருகன் அவருக்கு ஞானத்தை கொடுத்தான். அப்படி கொடுத்த போது பாடியது தான் கந்தர் கலிவெண்பான். எடுத்தோடனே பாடினது கந்தர் கலிவெண்பா. முருகன் காட்சி கொடுத்தார். அவர் கேட்குறார், எனக்கு குரு வேண்டும். சொன்னார், நீ அப்படியே ஊர்கள் தோறும் போ, உன் வார்த்தை யார் முன்னாடி பேச முடியாமல் தடைபடுகிறதோ அவரே உன்னுடைய குருநாதன் சொல்லிட்டார். அவர் திருச்செந்தூரில் கந்தர் கலிவெண்பா பாடிட்டு இன்னும் பல பாடல் பாடிட்டு மதுரைக்கு வந்தார். மீனாட்சி அம்மை மேலே மீனாட்சி கலிவெண்பா பாடினார். மன்னிக்கணும், மீனாட்சியினுடைய பிள்ளைத்தமிழ் பாடினார். அந்த பாட்டை பாடின என்ன நடந்துச்சு தெரியுங்களா? மீனாட்சி அம்மை ஓடி வந்து முத்து மாலை எடுத்து குமரூருக்கு போட்டு முத்தம் கொடுத்துட்டு போனாலுங்க. முத்தம் தருக வருக வருகவேன்னார். அந்த அம்மா இறங்கி வந்தா முத்தம் கொடுத்தா முத்து மாலை கொடுத்துட்டு போனாலுங்க. அப்படின்னா ஒரு பாட்டுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு நினச்சி பாருங்க. அவ்வளவு பாடல் பாடியவருக்கு யார் இல்லை, குரு இல்லை. ஏக்கத்தோடு வரார். அப்படியே அடுத்த கோயில், அடுத்த கோயில், அடுத்த கோயில், கோயில் கோலாக போகிறார், பாட்டாக பாடிட்டு வர்றார். அப்படி வரும்போது தான் ஒரு முறை அப்படியே மயிலாடுதுறை பக்கத்தில் தருமபுரம் என்கிற ஆதீனத்துக்கு வர்றார். அங்கே மாசிலாமணி தேசிகர் அப்படின்னு ஒருத்தர் அப்போ குரு பீடத்தில் இருக்கிறார். இவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க, இவர் நல்ல ஒரு பாட்டெல்லாம் பாடுறாரு, சாமி மேலையெல்லாம் பாட்டு பாடுறாருன்னு இவரை கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்துகிறாங்க. அவர் பீடத்தில் இருக்கக்கூடிய குருமகா சன்னிதானம் இவரை பார்த்தார். ஓ, பாட்டெல்லாம் பாடுவீங்களோ, என்ன பாட்டெல்லாம் பாடிருக்கீங்க?
இந்த மாதிரி முருகப்பெருமான் மீது ஒரு பாட்டு இருக்குது, அம்மை மீது பாட்டு, அதெல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. கூட கூட்டி போனோம், அவர் சொல்கிறாரோ இல்லையோ கூட இருக்கவங்கெல்லாம் சொல்லியிருப்பான், முத்து மாலையை மீனாட்சி போட்டாளுங்க சாமி அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. எல்லாம் கேட்டுகிட்டே வந்தார் அவர். சரி, பெரிய புராணத்தில் 5 பேர் அறிவும் கண்களே கொள்ளன்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டினுடைய அனுபவ பொருளை சொல்லும்னார். பெரிய புராண பாட்டுங்க. 5 பேர் அறிவும் கண்களே கொள்ள, சுந்தரமூர்த்தி சாமி நடராசரை பார்க்கும்போது பாடின பாட்டு. சொல்ல தொடங்கினார் பாருங்க, வார்த்தை தடுமாறிடுச்சு, சொல்ல முடியல, நீட்டி விழுந்துட்டார். குருநாதா அவனை விழுந்து அழுது அப்புறமேல அவர் எடுத்து அவருக்கு உபதேசம் கொடுத்தார். பிறகு கொஞ்ச நாள் அங்கே தருமபுரத்தில் இருந்தார். பிறகு இறைவன் ஆணையின் வண்ணமாக பல பணிகளை செய்வதற்காக காசி வரைக்கும் போனார். தமிழ்நாட்டிலிருந்து காசிக்கு போய் முகலாய மன்னர்கள் ஆட்சி செய்த அந்த காசி நகரத்தில் இவர் பாட்டு பாடி, அது எப்படி பாடினார் தெரியுமா உங்களுக்கு? முதல் தடவை போகும்போது அவன் மதிக்கலை அந்த மன்னன். ஏன்? அவன் சிம்மாசனத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இவரை பரிகாசம் பண்ணான். அடுத்த நாள் சிங்கத்து மேலே போய் உட்கார்ந்தார். நீ சிம்ம ஆசனத்தான் உட்காருவ, நான் சிங்கத்திலே உட்கார்ந்துவான்னு உட்கார்ந்தார். அது மட்டும் இல்லை, அவனுடைய மொழியில் பேசினார். இவர் இது வரைக்கும் தமிழ் தெரிஞ்ச புலவர் அவன் மொழியில் பேசினார். அவர் பாடி தான் சகலகலாவல்லி மாலை. அப்போ தான் அவன் அந்த கருடன் பறக்கிற வரைக்கும் உனக்கு கொடுத்துறன்னு கொடுத்துட்டான். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காசியில் பல இடம் குமரகுருவுக்குரியது. ஆனால் ஒரே ஒரு மடம் இருக்குது, காசி திருமடம் ஒரு மடம் இருக்குது. அதன் பிறகு அவருக்கு குருநாதர் மீது ஏக்கம். ஏன்? ரொம்ப நாள் ஆகிப்போச்சு அவரை பார்க்க. சட்டம் சொல்லுச்சு என்னென்னு, ஆண்டுக்கு ஒரு முறையேனும் குருநாதனை பார்க்கணும் சட்டம் சொல்லுது. அதனால் அங்கேருந்து இன்றைக்கி மாதிரி ட்ரெயின் ஃப்ளைட்டாக இருக்குது, உடனே புறப்பட்டு வர்றதுக்கு சிரமப்பட்டு வந்து சேர்ந்தார். குருநாதர் போய் வணங்கினார். சாமி திருவடிக்கு விண்ணப்பம் என்னன்னார். இல்லை, உங்களை அவ்வப்போது பார்க்கணும், எனவே பக்கத்தில் ஒரு மடம் அமைத்து அவ்வப்போது தங்களை தரிசிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும்னு கேட்டார். சரி, அவ்வளோதான். நீங்கள் இந்த பெரிய பெரிய இடத்துலலாம் வந்து வள வள கொல கொலலாம் பேசிக்க மாட்டாங்க. ஆகட்டும், சரி, ஆசீர்வாதம் முடிஞ்சு போச்சு. நேராக வந்தார். வந்ததான் திருப்பனந்தாள் ஆதீனம் என்று மடத்தமைச்சர். இன்றைக்கி அதை ஆதீனம்னு போட மாட்டாங்க, தம்பிரான் அப்படின்னு காசிவாசி அப்படின்னு எழுதுவாங்க. அது தனி மடம். ஆனால் தன்னை தனி மடம்னு சொல்ல மாட்டார். திருப்பனந்தாள் மடம் என்பது தருமபுர ஆதீனத்துக்கு கிளை மடம், சிசிய மடம்.